வணக்கம். இன்றைய ஃபேஸ்புக் ஜாதக ஆய்வு அப்படின்றதுல ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகம் தாங்க. கேள்வி கேட்டிருக்காங்க, மேலே இருக்குது பார்த்தீங்களா. மேரேஜ் ஆகி பார்த்தீங்கன்னா ஒம்பது வருடங்களுக்கு மேலாக ஆயிடுச்சுங்க. குழந்தை பாக்கிய அமைப்பே இல்லை. அப்போ குழந்தை பாக்கிய யோகம் இருக்கா அல்லது இனிமேலாவது வருமா அப்படின்றத கேள்வி கேட்டிருக்காங்க. ஃபேஸ்புக்கில் ஜாதக டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அதை வச்சுட்டு நம்ம லேப்டாப்லேயும் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்து செக் பண்ணியாச்சு. அதுக்கான ஒரு ஆய்வு விளக்கம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஜாதகம் அப்படின்றது க வருது பார்த்தீங்களா. இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு பெண்ணோட ஜாதகம், அது கீழே வர்றது ஆணோட ஜாதகம் அமைப்பு அப்படின்றத கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்கான விளக்கங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பெண் அவங்களோட ஜாதகத்தை பார்த்து அந்த இதை நம்ம டீட்டெயிலாக ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அப்போது ராசி அப்படின்றது அவங்களுக்கு ஒரு சிம்ம ராசியாக இருக்குது. ச ராசியிலேயே செவ்வாய், லக்னமும் உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருக்குது. அப்போ லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் பாருங்கள். ஐந்தாம் இடத்துலையே குரு பகவான் அங்கே ஆட்சியாக இருக்கார். அடுத்தபடியாக உங்களுக்கு புதனோடு இருக்கார். அப்போ குரு பகவான் இன்னும் நல்ல வலிமையாக தான் ஆட்சியாக இருக்கார். சுபகிரகம் இல்லைங்களா புதன், அப்போ அதோடய சேர்ந்தும் இருக்கார். அப்போ குரு நல்லா தானே இருக்கார், குழந்தைக்காரகிரகம் குரு கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துக்குரிய குரு ஐந்தாம் இடத்துலேயே இருக்கிறது. அது ஒரு வகையான காரகோ பாவ நாஸ்தி அப்படின்ற அமைப்பில் சொல்லுவாங்க. அதாவது அந்த எந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய கிரகம் அந்த பாவகத்திலேயே இருக்கோ அந்த விஷயத்தை வந்து பாதிக்கும் அந்த ஜாதகருக்கு அப்படின்ற அமைப்பில் தான். அந்த அமைப்புகளில் தான் இவங்களுக்கு ஒரு மே அந்த குழந்தை பாக்கிய அமைப்பு அப்படின்ற விஷயம் டிலே ஆகிட்டுருக்கு. ஆனால் ஜாதக அமைப்புலாம் ஓரளவுக்கு நல்ல ஜாதக அமைப்பு தான். லக்னம் அப்படின்றது ராசிக்கும் ரெண்டு எட்டோட சர்ப்ப கிரகங்கள் அப்படின்றதும் தோச அமைப்புகளாக இருக்குது. தோச அமைப்பு உள்ள ஒரு ஜாதகமாகவும் இவங்களுக்கு இந்த பெண்ணோட ஜாதகத்தில் இருக்குது. அடுத்து சுக்கிரன் ஆட்சியாக இருக்காங்க. சுக்கிரன் ஆட்சி அப்படின்னாலே மேரேஜ் அப்படின்றது நல்ல யோகா அமைப்புகளாக வந்துருச்சுங்க. அதனால் மேரேஜ் ஆயிருக்கு. அடுத்து சூரியனும் சந்திர கேந்திரத்தில் இருக்காங்க. வண்டி வாகன யோகம், இடம் பூமி, மற்ற விஷயம் தொழில் அப்படின்றது. அப்போ அவங்க வந்து தந்தையோட ஒரு வந்து அனுகிரகம் அப்படின்றது எல்லா வகையிலும் நல்ல அமைப்பாக இருக்குது. மற்ற எல்லா விஷயமும் கொடுத்துருச்சுங்க. ஆனால் குழந்தை பாக்கிய அமைப்பு யோகா அமைப்புகளை உங்களுக்கு ராசிக்கு ஐந்து லக்னத்துக்கு ஐந்தாம் இடமாக போச்சு. ஏதாவது ஒரு ராசியாவது மாறி அப்படின்னு விஷயங்கள் இருந்தாலோ அல்லது லக்னமாக மாறி வேறு விஷயங்கள் இருந்தாலோ கொஞ்சம் நன்மைகள் ஒரு விஷயம் இருக்கும். ராசி லக்னத்துக்கு முழுவதுமாக அஞ்சாம் இடத்துலேயே போய் குரு ஆட்சியாக ஆகி புதனும் அங்கேயே இருந்துட்டாருங்க. அதனால் பாதிப்பு அமைப்புகளை உங்களுக்கு.